விவசாயிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையேயான இடைவெளியை குறைக்கும் வகையில் அப்போதைய முதலமைச்சர் கலைஞரால் தொடங்கப்பட்ட உழவர் சந்தை திட்டம் வெள்ளி விழாவை காண உள்ளது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் தங்களது வாழ்வாதாரமாக இருக்கும் இந்த திட்டத்திற்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
வேளாண் விளைபொருட்களை இடைத்தரகர்கள் மூலமாக சந்தையில் விற்பனை செய்வதால் தங்களுக்கு முழுமையான லாபம் கிடைப்பது இல்லை என்று பல ஆண்டுகளாக விவசாயிகள் வேதனை தெரிவித்து வந்தனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் கலைஞரால் தொடங்கப்பட்ட திட்டம்தான் உழவர் சந்தை. அதே ஆண்டில் கலைஞரால் தொடங்கி வைக்கப்பட்டது திருவண்ணாமலை நகரத்தில் அமைந்துள்ள உழவர் சந்தை. தற்போது இந்த மாவட்டத்தில் தாமரை நகர், செங்கம், போளூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, கீழ்பெண்ணாத்தூர் என எட்டு உழவர் சந்தைகள் உள்ளன. உழவர் சந்தையில் தக்காளி, கத்தரிக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, வாழைக்காய் என அனைத்து காய்கறிகளும், பூ, தேங்காய், வாழை இலை என அனைத்து விளைபொருட்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. ஒரே இடத்தில் அனைத்தையும் வாங்க முடிவதால் உழவர் சந்தைகளில் கூட்டம் குவிகிறது.
ஒட்டுமொத்தமாக எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிடலாம். அது அதுதான் பாயிண்ட்டு. ஏன்னா நாட்டுக்காயிலிருந்து வெளிநாட்டு காயிலிருந்து எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். இன்னொன்று வந்து இங்கே வந்து எல்லாருமே டைரெக்டாக வந்து உழவர்களே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அவங்க அவங்க தோட்டத்தில் விளைவிக்கிற காய்கறி டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதான் மெயின். ஒரு மூணு நாள் காய் அப்படிலாம் கிடைக்காது, ரெண்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது ஒன்று தான், அது அதுதான் மெயின். அந்த சண்டே வந்து வாங்கினாலே போதும்.
உழவர் சந்தையில் விற்பனை செய்யும் விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. மற்ற சந்தைகளில் விற்பனை செய்வதை விட குறைவான விலையில் காய்கறிகள் கிடைப்பதோடு ரசாயனமின்றி விளைவிக்கப்பட்ட பொருட்கள் கிடைப்பதால் வாடிக்கையாளர்கள் மத்தியில் வரவேற்பு தொடர்கிறது.
இருபது வருஷமாக நாங்கள் வந்து உழவர் சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சொந்த பொருள் எங்களுது. நாங்கள் இயற்கை மூலயமா மருந்து போடல, எதுவும் பண்ணல, விவசாயம் பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே நாங்கள் விற்கிறோம். இதனால எங்களுக்கும் நல்ல பலன், ஜனங்களுக்கும் நல்ல பலன். இது மொத்த காய்களும் இங்கே கிடைக்கும். பூவுலேருந்து காயிலேருந்து நாட்டு பொருள்லேருந்து எல்லாம் கிடைக்குது.
திருவண்ணாமலை பேருந்து நிலையம் அருகே உள்ள உழவர் சந்தையில் நூற்று பத்து கடைகள் உள்ளன. நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு காய்கறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. தேங்கும் காய்கறிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் தொடங்கப்பட்ட உழவர் சந்தைகளால் எந்த இடையூறுமின்றி முழு லாபத்தை பெற்று விவசாயத்தை தொடர முடிவதாக கூறும் விவசாயிகள் வேளாண் துறை மேம்பாட்டுக்கு தொடர்ந்து திட்டங்களை அறிவித்து வரும் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக திருவண்ணாமலையில் இருந்து ப ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.